ரோட்டுக்கடை பட்டாணி மசாலா செய்கிறதுக்கு பேனில் ஆயில் சேர்த்துட்டு ஏற்கனவே வதக்கி வச்ச ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி, கொஞ்சமாக இஞ்சி பூண்டு நைஸாக அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்துடலாம். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா எல்லாத்தையும் சேர்த்து பச்சை வாசம் போக நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஏற்கனவே ஒரு கப் பட்டாணியை அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுட்டு குக்கரில் பத்து விசில் வச்சு எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வச்சதுனால வேக வச்ச தண்ணி ரொம்ப இல்லை, அதனால் மூணு கப் தண்ணி சேர்த்து இந்த கிரேவியை கொதிக்க வச்சுக்கலாம். பட்டாணியில் உப்பு போட்டு வேக வச்சதுனால பார்த்துக்கிட்டு உப்பு கொஞ்சமாக போட்டுக்கலாம். தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் பட்டாணியை கிரேவியோடு சேர்த்துடலாம். பட்டாணியை சேர்த்ததுக்கப்புறம் ஏழு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் கொதிக்க வச்சுக்கலாம். ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, தண்ணியாக தான் இருக்கணும். ஏன்னா ஆறுனதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் கெட்டியாயிடும். கடைசியாக பரிமாறும்போது பச்சை வெங்காயம், பொடியாக துருவுன கேரட், கடைசியாக கார்ன்ஃப்ளாக்ஸ் எல்லாம் சேர்த்து பரிமாறினீங்கன்னா சூப்பராக இருக்கும்.